Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது அனைத்து அரசியல் கட்சிகளுமே தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் தமிழகத்துடைய அரசியல் களம் தற்போது பிரச்சாரங்களால் மிகவும் பரபரப்பாக நிலவி வருகிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணியில் பாமக போட்டியிடுகிறது. இதனால் தற்போது பாமகவுடைய கட்சி நிர்வாகிகள் பலரும் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். இதனால் ஏற்கனவே பாமகவுடைய மாநில துணைத் தலைவரான நடிகர் ரஞ்சித் அந்த கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகுவதாக அதிரடியாக அறிவித்திருந்தார். இது குறித்து அவர் கூறியிருந்ததாவது: எப்படி நேற்று வரை ஒரு கட்சியை மிகவும் மோசமாக விமர்சித்து மீண்டும் அதே கட்சியுடன் கூட்டணி வைக்க முடிகிறது? இது மனசாட்சிக்கு உறுத்தலாக இருப்பதால் பாமகவிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். ஆனால் அவர் பாமகவிலிருந்து விலகிய சில நாட்களிலேயே டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியில் இணைந்து கொண்டார். இதேபோல தற்போது பாமகவுடைய மற்றொரு துணைத் தலைவரான மணிகண்டனும் சில நாட்களுக்கு முன்பு கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இது குறித்து அவர் கூறியிருந்ததாவது: நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் பாமக போட்டியிடுகிறது. திண்டுக்கல் தொகுதியில் பொறுப்பாளராக என்னை நியமித்திருக்கின்றனர். ஆனால் அந்த தொகுதி மட்டுமல்லாது அனைத்து தொகுதிகளிலும் நான் களப்பணியில் ஈடுபட்டு வருகிறேன். ஆனால் மக்கள் இந்த கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்கின்றனர். அன்புமணிக்கு மட்டும் ராமதாஸ் முக்கியத்துவம் அளிப்பதாக குற்றம் சாட்டினார். பிற வேட்பாளர்கள் தோற்றாலும் அவருக்கு கவலை இல்லை என்றும் காடுவெட்டி குருவிற்கு மரியாதையே இல்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று திடீரென்று டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியில் தற்போது மணிகண்டன் இணைந்திருக்கிறார். இது பாமக மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பாமகவிலிருந்து விலகிய 2 முக்கிய புள்ளிகளும் தற்போது தினகரனுடைய அமமுக கட்சியில் இணைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அரசியல் களத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமமுக கட்சியை பொறுத்தவரையிலும் மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிறது. அதே சமயம் வட மாவட்டங்களில் பாமக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக இருப்பதால் அமமுக தற்போது பாமகவுக்கு குறிவைப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவுடைய கூட்டணியில் பாமக இணைந்து நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இதற்காக பாமகவுடைய நிறுவனரான ராமதாஸ் தற்போது பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: முதலமைச்சர் Edapadi palanisamy தொடர்ந்து 3 நாட்கள் தருமபுரி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டதால் அங்கு அன்புமணியுடைய வெற்றி தற்போது உறுதியாக இருப்பதாகவும் சிறந்த மருத்துவமனை மற்றும் கல்லூரிகள் கொண்டுவர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் அரசு ஊழியர்களினுடைய கோரிக்கை அனைத்தும் தேர்தலுக்கு பிறகு நிறைவேற்றப்படும் என்றும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவிற்கு அளிக்கும் வாக்குகள் அனைத்தும் செல்லாத வாக்குகள் என்று கடுமையாக விமர்சித்த ராமதாஸ், திமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் வரும் தேர்தலுடன் திமுக என்ற கட்சி எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்துவிடும் என்றும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார்.
மேலும் பாமகவுடைய தேர்தல் அறிக்கையை காப்பியடிப்பதே திமுகவுடைய வேலை என்றும் தேர்தல் களமும் அரசியல் சூழலும் நமக்கு ஆதரவாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மக்களும் நமக்கு வாக்களிக்க விருப்பப்படுவதாகவும் அதை உணர்ந்து அடுத்த 4 நாட்களுக்கு கடுமையாகவும் கவனமாகவும் உழைத்தால் 40 மக்களவை தொகுதிகளும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் நமக்கே வெற்றி என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, திமுக வேட்பாளர் மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை பாஜகவை போல ஒரு பூட்டப்பட்ட அறைக்குள் உருவாக்கப்பட்டது கிடையாது என்றும், எங்களுடைய தேர்தல் அறிக்கை மக்களின் உணர்வுகளை உள்வாங்கிய அறிக்கை என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அப்படி மக்களுடைய எண்ணங்களை உள்வாங்கிய பொழுது எங்களுக்கு ஒரு இளம்பெண்ணின் பெயரை கூறினார்கள். அனிதா என்ற பெயர் கொண்ட தமிழகத்தைச் சேர்ந்த இளம்பெண் நீட் தேர்வால் தற்கொலை செய்ததாக கூறினார்கள். சிறப்பாக படித்து வந்த அந்த ஏழை மாணவி நீட் தேர்வால் இறந்ததை கேட்டு வேதனை அடைந்தேன். எனவே நீட் தேர்வால் இனியும் அனிதாக்கள் உருவாக்கக்கூடாது என்று முடிவெடுத்தோம். அதனால்தான் நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வு தேவையா இல்லையா என்பதை மாநிலங்களை முடிவு செய்யட்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். நீட் தேர்வின் காரணமாக இளம் மாணவிகள் தற்கொலை செய்வதை காங்கிரஸ் ஒருபொழுதும் விரும்பவில்லை என்று ராகுல் காந்தி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய திமுக தலைவரான ஸ்டாலின் கூறியதாவது: அவருடைய தந்தையான கலைஞர் கருணாநிதிக்கு மெரினாவில் இடம் தராமல் அவமதித்தார்கள் என்று குற்றம் சாட்டினார். உண்மையில் அவர்கள் ஸ்டாலினின் தந்தையை மட்டும் அவமதிக்கவில்லை. பல ஆண்டுகளாக தமிழக மக்களுக்காக குரல் கொடுத்த கருணாநிதி, அப்படிப்பட்ட கருணாநிதியை அவமதித்ததன் மூலமாக ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். இது ஒரு பக்கம் இருக்க, தென்சென்னை பகுதியில் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகனான ஜெயவர்தனை ஆதரித்து தேமுதிகவுடைய பொருளாளரான பிரேமலதா Vijayakanth தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: இங்கு இருக்கும் கண்ணகி நகர், எழில் நகர் என்று அனைத்து இடங்களும் அம்மாவால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கு வந்த ஸ்டாலின் பொறாமை காரணமாக இந்த பகுதியின் பெயரை கூட சொல்லாமல் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். இவரெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவரா என்று பிரேமலதா Vijayakanth கடுமையாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். 20 வருடங்களுக்கு மேலாக உங்களை பார்க்க வராமல் இப்போது வந்திருப்பது தேர்தலுக்காக தான். ஆனால் ஜெயவர்தன் அப்படி கிடையாது. தேர்தலில் ஜெயித்து வந்தால் 20 வருஷத்துக்கு மேலாக இந்த பகுதியில் வசிப்போருக்கு இலவச பட்டா வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த தொகுதியில் மக்களுக்கு என்ன வேண்டுமோ அவை அனைத்தும் நிச்சயமாக மோடியிடம் பேசி ஜெயவர்தன் கொண்டு வருவார் என்றும், கண்ணகி நகர், எழில் நகர் பகுதிகளில் தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலினின் கூட்டணி ரவுடிசம் கூட்டணி, கட்ட பஞ்சாயத்து கூட்டணி, கடவுள் இல்லை என்று கூறும் கூட்டணி என்று கடுமையாக.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.